Hello and welcome to One and Only Prabha. இன்னைக்கு நாங்கள் ஒரு வெரைட்டி ரைஸ் பீனட் ரைஸ் பண்ண போகிறோம். நிறைய பேர் நம்ம புளியோதரை பேஸ்ட்டு போட்டு புளியஞ்சாதம் பண்ணுவோம். வீட்லேயே புளிக்காய்ச்சலை கிண்டி புளிக்காய்ச்சல் பண்ணுவோம்.
புளிக்காய்ச்சல்.
இது ஒரு வெரைட்டி ரைஸ், லெமன் ரைஸ் மாதிரி பீனட் ரைஸ். வேர்க்கடலை பிடிக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு ரைஸாக இருக்கும்.
அது மாதிரி வேர்க்கடலை உடம்புக்கு ரொம்ப நல்லது.
அண்ட் வேர்க்கடலை is very good for health. இதை நான் எப்படி பண்ணோங்கிறத நான் இப்போ காமிக்கிறேன்.
சாமான்லாம் கட்டு.
இதில் வேர்க்கடலை, தேங்காய், ஒயிட் எள்ளு இருந்தால் ஒயிட் எள்ளு, பிளாக் எள்ளு, உளுத்தம் பருப்பு, வரமிளகா.
இல்லாட்டி பிளாக் எள்ளு,
இது கரெக்ட்.
இதெல்லாம் வறுக்கலாம்.
கொப்பரை தேங்காய் இருந்தால் கொப்பரை தேங்காயும் will do. இல்லாட்டி தேங்காய் ஃப்ரெஷ்ஷான தேங்காயை நம்ம கட்டு திருவி பண்ணிக்கலாம்.
ஃப்ரெஷ்.
இப்போது நம்ம ஃபஸ்ட்டு வேர்க்கடலையை வறுத்துக்கலாம். இதுக்கு லைட்டாக எண்ணெய் விட்டுக்கிட்டு நான் ஒரு 115 கிராம்ஸ், ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், 150 கிராம்ஸ் இருக்குமா?
ஒரு ஸ்பூன் எண்ணெய்,
இது 150 கிராம் வேர்க்கடலையை நம்ம லைட்டாக வறுத்துக்கலாம்.
இருக்கும் 150 கிராம்.
இது வந்து 4 பேர் சாப்பிட்றதுக்காக நான் சமைக்கிறேன் இன்னைக்கு. கொஞ்சம் நல்லாவே
இல்லை, 4 பேர் சாப்பிட முடியாது. இப்போ கர்ட் ரைஸ் சாப்பிட்டா சாப்பிடலாம், 2 பேர் சாப்பிட முடியாது. ஒன்லி பீனட் ரைஸ்னால் 2 பீப்புள் ப்ளஸ் கர்ட் ரைஸ் சாப்பிட்றதுனால நமக்கு 4 பேர் சாப்பிட்லாம்.
ஸோ இது நல்லா லைட் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நம்ம வறுத்துக்கலாம். இது லோ ஃப்ளேமில் வச்சு வறுக்கணும், இல்லாட்டி வெளியே வந்து கலர் மாறிடும், உள்ளே வறந்துருக்காது. நான் நல்லா லோ ஃப்ளேமில் ஒரு 2 மினிட்ஸ் நல்லா வறுத்து எடுத்திருக்கேன். இப்போது நம்ம ஒரு 2 tablespoons 2 teaspoons 2 teaspoons உளுத்தம் பருப்பு நான் எடுத்திருக்கேன்.
2 teaspoon.
புரோக்கர் உடத்தா. இதுவும் நம்ம லைட் ப்ரௌனுக்கு லோ ஃப்ளேம்லேயே இதை வறுத்து எடுத்துக்கோங்க. நான் பிளாக் சீசேம் சீட்ஸ், எள்ளு, தில் எடுத்திருக்கேன். ஒயிட் இருந்தால் ஒயிட் is also good. அதே 2 டீஸ்பூன்ஸ் நான் பிளாக் சிசேம் சீட்ஸ் எடுத்திருக்கேன். இது நல்லா,
இந்த கருப்பு எள்ளுங்கிறது எல்லா இடத்துலையும் இருக்கும்.
ஆமாம்,
அந்த அளவுக்கு வெள்ளை எள்ளுன்னா வாங்கணும். நம்ம இப்போ மிளகா பிடி திரிக்கிறோம் வச்சுக்கோ, எள்ளு மிளகா பொடி, அதுக்கும் கருப்பு போடுவோம். எள்ளு சாதம் சாப்பிட்றோன்னா அதுக்கும் போடுவோம். அதனால் அந்த கருப்பு எள்ளுங்கிறது ஆற்றுல இருக்கும். வெள்ளை எள்ளு பிடிக்கிறவா வெள்ளை எள்ளும் போட்டுக்கலாம் வாங்கி.
இந்த ஒயிட் உடத்தால் வந்துட்டு நல்லா லைட் ப்ரௌன் ஆகணும்.
நான் இங்கே 7 ரெட் சில்லிஸ் வரமிளகா எடுத்திருக்கேன். உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வரமிளகாயை எடுத்துக்கோங்க.
இது சில வீட்டில் மிளகாப்பொடி ரொம்ப எரியும்.
கரெக்ட். இது நல்லா லைட் ப்ரௌனுக்கு இப்போ உளுத்தம் பருப்பை வறுத்தாச்சு. நான் சொன்ன மாதிரி இது நம்ம கொப்பரை தேங்காய் டெசிகேட்டட் கோகோனட்டும் எடுக்கலாம், இல்லாட்டி ஃப்ரெஷ்ஷாக கோகோனட் அப்போது திருவினது ஃப்ரிட்ஜில் வச்சு ரொம்ப ஈரமாக இருக்கிற கோகோனட்டாக இருக்கக்கூடாது. ஒரு ஹாஃப் கப் கோகோனட் நான் இப்போது எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையுமே நம்ம ஒரு லைட் ஃப்ரை கொடுத்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ரூம்
ஆமாம், அது க்ரீன், அதாவது ஃப்ரெஷ் தேங்காயனா கொஞ்சம் மறக்கணும். ஏன்னா அந்த ஈரப்பசை இருக்கும் அதில். இந்த மாய்ஸ்சரைஸ் போடுறது வரைக்கும் மறக்கணும்.
வறுத்துட்டு இது ரூம் டெம்பரேச்சர் வரைக்கும் இதை ஆற வச்சுட்டு நம்ம இதை திரிக்கணும்.
கரெக்ட்.
இப்போது இது ரூம் டெம்பரேச்சருக்கு கூல் ஆயாச்சு. நம்ம ஒரு மிக்சர் ஜாருக்கு இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு திரிக்கலாம். சரி, நம்ம வறக்கும் போது நிறைய எண்ணெயை விட்டு வறுத்தோன்னா ரொம்ப ஈரமாக இந்த பவுடர் வரும். ரொம்ப லைட் எண்ணெய் வரும். அந்த வேர்க்கடலை வரங்கிறதுக்கு ஒரு லைட் எண்ணெயை நம்ம விட்டால் போதும்.
நம்ம வந்து எண்ணெய் வந்து ஒரு ஸ்பூன் தான் விட்டு வரோம்.
கரெக்ட். கொஞ்சம் ட்ரையாக இருக்கணும் அந்த பவுடர், அப்போ தான் சாத்து கூட சேர்த்து மிக்ஸ் பண்ண முடியும். ஸோ மிக்சியில் இதை நம்ம நல்லா திரிச்சிருக்கோம். நான் வந்து கோகோனட் யூஸ் பண்ணதுனால இந்த மாதிரி கன்சிஸ்டன்ட் செமி பேஸ்ட்டாக இருக்குது.
செமி பேஸ்ட்டாக இருக்குது.
நீங்கள் டெசிகேட்டட் கோகோனட் யூஸ் பண்ணிங்கன்னா கொஞ்சம் பவுடராக வரும். சரி, இதுவும் கட்டியாக தான் இருக்குது. இப்போ நம்ம புளியோகரை பேஸ்ட்டும் இந்த கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கும். இது நம்ம எப்படி அதை நல்லா கிண்டி கொடுக்கலாம் ரைஸை அப்படிங்கிறத நான் காமிக்கிறேன் உங்களுக்கு.
உத்துத்து
ஸோ இப்போது let start seasoning tempering. First இதுக்கு தேவையான எண்ணெய். ஸோ இப்போ நல்லா எண்ணெய் விடணும். Because நம்ம புளியோதரை எதை கிண்டினாலும் நம்ம எப்படி பண்ண கொஞ்சம் நல்லா எண்ணெயை விட்டுருப்போம். அடுத்தது இப்போது கடுகு. இதில் மெயினே நல்லா டெம்பரிங் இருக்கணும். ஸோ நல்லா நிறைய கடுகு, ஒரு half table spoon, sorry teaspoon, table ஸ்பூனே வருது உளுத்தம் பருப்பு, ஒரு ஹாஃப் டீஸ்பூன் கடலைப்பருப்பு,
கடலை வேர்க்கடலை. அப்படியா? ஓகே.
கொஞ்சமாக வேர்க்கடலை.
வேர்க்கடலை
சிம்மில் வச்சுக்கோங்க அடுப்பை. 2 வர மிளகா, கருவேப்பிலை, கொஞ்சமாக பெருங்காய தூள்,
தூள்.
இன்னும் நம்ம உப்பு சேர்க்கலை. இது எல்லாத்தையும் நம்ம லைட்டாக அந்த வேர்க்கடலை வறுக்கிற அளவுக்கு வறுத்துக்கலாம். லோ ஃப்ளேம்லேயே அடுப்பை வச்சு வராங்க. இப்போது வேர்க்கடலை நல்லா வறந்தாச்சு. நம்ம இந்த செமி பேஸ்ட்டை அரைச்சி வச்சுருக்கோமோ திரிச்சு வச்சுருக்கோமோ, அது நம்ம வந்துட்டு தேங்காய் சேர்த்ததுனால இப்படி ஆகிடும்.
திரித்து வச்சுக்கோமே. கரெக்டு.
ஸோ நம்ம இதை என்ன வேணால் சொல்லிக்கோங்க. இப்போது நம்ம இதை நல்லா செமி பேஸ்ட், புளியோதரை பேஸ்ட் தான் வாங்குகிறோம்.
செமி பேஸ்ட் வச்சுக்கலாம்.
புளியோதரை பவுடரோடு நம்ம என்ன பண்ணுறோம், புளியோதரை பேஸ்ட் தான் வாங்குகிறோம். சாதத்தில் நல்லா மிக்ஸ் ஆகும்னு சொல்லிட்டு. இதுக்கு தேவையான உப்பு இன்னும் ஒரு ஹாஃப்,
ரொம்ப இல்லை, கொஞ்சமாக போடு. போடு போடு போடு.
உங்களுக்கு வீட்டில் தேவையான அளவுக்கு உப்பை போட்டுட்டு இந்த ஆயிலில் இதை நல்லா பச்சை ஸ்மெல்லு போகிற வரைக்கும் ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. இது உதிர்ந்து வரும். இப்போது நம்ம நல்லா உதிர்த்த ரைஸை எடுத்து வச்சுருக்கோம். இதை நல்லா பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு ஃப்ரை பண்ணியிருக்கோம். சிம்மில் தான் இருக்குது அடுப்பு. நம்ம இந்த ரைஸை போட்டு கொடுத்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இது இப்போது ரைஸ் கொஞ்சம் ஆறி இருக்கும். இல்பச்சட்டியை ஆஃப் பண்ணி வச்சுருக்கோம். இது லம்ஸ் லம்ஸாக இல்லாமல் மெதுவாக நம்ம இதை ஜென்டிலாக, அம்மா வந்து இங்கிலீஷ் மட்டும் தான் பேசுவாங்க, ஜென்டிலாக நம்ம இதை
ஜென்டிலாக. நமக்கு 2-3 வார்த்தைகள் தெரியும், அதையாவது யூஸ் பண்ணுவோமே.
இதெல்லாம் கிடையாது,
ஜென்டிலாக.
இதை நம்ம கிண்டி கொடுத்துக்கலாம். எல்லா பக்கமும் இந்த ரைஸில் இது கலந்து வரணும்.
இந்த பீனட் ரைஸ் இருக்கு இல்லையா, பீனட்டில் நிறைய வைட்டமின் சத்துகள், ஏபி ஃபைபர், ஏபி வைட்டமின் எல்லாம் இருக்குது.
ஃபைபர் இல்லை, கடலை மிட்டாய் நல்லது இல்லையா?
உண்மையாக சொல்ல எல்லாமே சொல்கிற வேர்க்கடலை, வேர்க்கடலை எல்லாமே வேர்க்கடலை நல்லது.
தான் வேர்க்கடலையில் சொல்கிறேன், கடலை மிட்டாய் நல்லதுன்னு சொல்கிறேன்.
வேர்க்கடலை வெந்து சாப்பிட்றவா, வேர்க்கடலை பச்சையாக உரித்து வறுத்த வேர்க்கடலை சாப்பிட்றவா, வேர்க்கடலை மிட்டாய், வேர்க்கடலை ரைஸு சொல்லிட்டு வேர்க்கடலை பல விதமாக நம்ம டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்றது நல்லது.
இது இப்போ நல்லா ஒயிட் ரைஸே தெரியாமல் நம்ம நல்லா கிண்டி கொடுத்துக்கலாம்.
பாருங்க எவ்வளோ அழகாக கிண்டுறா பாருங்க.
இதில் மெயினாக நம்ம வந்துட்டு பீனட்டை தாராளமாக போடணும். ரைஸ் நம்ம கர்ட் ரைஸையும் சேர்த்து வச்சுட்டோம்னா we can use all this mixture for the little rice. இது நம்ம ரெண்டு வெரைட்டி ரைஸ் சாப்பிட்ற மாதிரி ஆயிக்கும்.
இல்லாட்டி எந்த வெரைட்டி ரைஸ் சாப்பிட்டாலுமே கர்ட் ரைஸ் கொஞ்சம் சாப்பிடணும்.
கர்ட் ரைஸ் சாப்பிட்றோம்.
புளியஞ்சாதம், லெமன் ரைஸு, தேங்காய் சாதம், எவ்வளோ வெரைட்டி ரைஸ் இருக்குது. இதில் இப்போ எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணிக்கோ பீனட் ரைஸ்.
மெயினாக இது உதிரு உதிராக இருக்கணும். நம்ம ரைஸ் வைக்கிற கன்சிஸ்டன்சி, நம்ம சாம்பார் சாதத்துக்கு வைக்கிற கன்சிஸ்டன்சி தண்ணியை விடக்கூடாது. கொஞ்சம் நம்ம உதிரு உதிராக உதிரு உதிராக இந்த ரைஸை சமைச்சு.
கம்மியாக தண்ணி விட்டு தென் பிடிக்கிறவா பாசுமதி ரைஸ் கூட வச்சு சாப்பிட்லாம்.
கரெக்ட் கரெக்ட். நிறைய பேர் பாஸ்மதி ரைஸில் பண்ணுவா. இப்போ பார்த்தீங்கன்னா எங்கேயுமே கட்டி கட்டியாக இல்லாமல் நம்ம நல்லா இதை உதிர்த்து கொடுத்தாச்சு. நம்ம இப்போ இதை ஒரு கண்டெய்னரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நம்ம நல்லா பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஒரு அழகான அருமையான பீனட் ரைஸ். பீனட் ரைஸ் சொல்லலாம். நிலக்கடலை, வேர்க்கடலை, இது நிறைய பேர்கள் இருக்கு.
மலையாளத்தில் வந்து கப்பலண்டி.
கப்பலண்டி, கப்பலண்டி சோறு.
இது ஒரு 10 மினிட்ஸ் அங்கே. வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெருசாக தெரியலாம். 10 மினிட்ஸ் தான். இதை வறக்கணும், ஆற வைக்கணும், டெம்பரிங் பண்ணணும், அவ்வளோதான் இதில் மேட்டரே.
இல்லை, ஆமாம், பெரிய வேலையெல்லாம் கிடையாது. பொதுவாக கலந்த சாதத்துக்கு அப்படிங்கிறதுல பெரிய வேலை இருக்கிறது இல்லை.
ஸோ இந்த பீனட் ரைஸை டெஃபினட்டாக உங்கள் வீட்டில் நீங்கள் இதை ட்ரை பண்ணுங்கள். சைடில் பொட்டேட்டோ ஃப்ரை அண்ட் பப்படமோ அப்பளமோ பொரித்து சாப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் the video. Bye.
Bye.